வணக்கங்க. Jaya's Amma Samayal வரவேற்பு.
மா காலை வணக்கம்மா.
காலை வணக்கம்மா எல்லாத்துக்கும் காலை வணக்கங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, காலையிலே எழுந்திரிச்சிட்டேன், நேரத்துல எழுந்திரிச்சிட்டேன். சாமி கும்பிடலாம். பறிச்சுட்டு வந்தேன், பூ பறிச்சுட்டு வந்தேன். அதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்த செடியிலேயே தான்மா பூவு. சரி, சாமிக்கு போட்டுக்கிறோம். சாமிக்கு வச்சுக்கிறோம்மா.
மா ஸ்டூல் போட்டு மேலே ஏறி என்ன பண்ணிட்டு இருக்கிற?
சாமிக்கு பெருமாளுக்கு வைக்கிறதுக்கு எட்டாவதுமா எனக்கு.
இதுக்கு தான்மா சின்ன வயசுல காம்ப்ளான் குடிச்சு ஹைட்டா இருக்கோம் நீ.
அதெல்லாம் சும்மாமா காம்ப்ளான் குடிச்சு ஹைட்டாகு அதெல்லாம் சும்மா. அவங்க அவங்க பிறப்பு எப்படியோ அப்படித்தான்.
சரிம்மா, சாமி கும்பிட்டாச்சா?
இந்தம்மா கும்பிட போறோம். பூவெல்லாம் போட்டேன், சாமி கும்பிட்டு.
சரி, விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டு வா. சரியாம்மா?
சரி. திரும்ப இன்னைக்கு காலையில் என்ன டிஃபன்னா ராகி சேமியாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியானது. இனிப்புலேயே செய்யலாம். நாங்கள் இன்னைக்கு செஞ்சிருக்கிறது காரத்தில் தாங்க செஞ்சிருக்கோம். வாமா போய் சாப்பிடலாம்.
ம் ஓகேம்மா, சாப்பிட்லாம்மா. மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கிற?
இந்தம்மா மத்தியானம் நல்லா சமையல் முடிஞ்சிருச்சுமா.
ஆ சரிம்மா.
நல்லா சமையல் செஞ்ச முடிஞ்சுது. இந்த பாத்திரம் கழுவலான்ட்டு சரி பாத்திரம் கழுவணுமா. கழுவி வேண்டாம், நானே கழுவிக்கிறேன்னு போய் வேலை செய்யி, நான் கழுவிக்கிறேன்.
நிறைய பாத்திரம் இருக்குது, நான் கழுவிட்டா?
அதுக்குள்ள சமைச்சிட்டோம்மா.
சமைச்சாச்சா? என்ன சமைச்ச இன்னைக்கு?
அதாம்மா சாப்பாடு, பருப்பு, உப்பு பருப்பு, ரசம், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், தயிருமா.
ம்
எல்லாம் சமைச்சு வச்சுட்டேன். இந்த பாத்திரத்தை கழுவலாம். சரி, அதுக்குள்ளே இங்கே வெயில் வந்துருச்சு.
ம்
இந்த வருஷத்துக்கான பொருளெல்லாம் வாங்கணுமில்லம்மா. வரமிளகா, சீரகா, கடுகு, இதெல்லாம் குருமிளகுலாம் எல்லாம் கொஞ்சம் காய போடலான்ட்டு.
ஆ சரி சரி.
சரி போ எட்டுமா அவ்வளோதான், ஹைட்டு கம்மியா எட்டுமா.
எட்டுமா உனக்கு? ஸ்டூல் வேணுமா?
எல்லாம் எடுத்து போய் கொஞ்சம் காய போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
எங்க ரெண்டு இதுக்கு தலையில வச்சுக்க மாட்டலாம் கரெக்ட்.
போமா.
அங்க என்ன எடுத்துட்டு இருக்கிற? ஏம்மா?
தட்டுமா, தட்டு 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 காய போடுறதுக்கு காய போட.
இங்க ஊருக்கு கிளம்பிட்டே இருக்குதுமா.
இல்லைம்மா, இல்லைங்க, ஊருக்கு போனால் இப்படியாம்மா போவாங்க? நல்லா காய போட்டு வெயில் அடிக்குது மாதிரி.
வெயில் அடிக்குதா?
இங்கே வெயில் வர கொஞ்சம் லேட் ஆகுமா?
ம்.
சரி, கொஞ்சம் வெயில் இப்போ தான் இந்த இடத்துல வெயில் வந்துருச்சு. கொஞ்சம் காய போட்டுக்கலாம்.
நல்ல வெயிலாட்டு இருக்குது. இங்க என்னமா பண்றாங்க வச்சுட்டு?
இதுமா செருப்பு போட்டு வந்தம்மா, சுடுது. மிளகாய் இதெல்லாம் கொஞ்சம் காய போட்டுடலாம் அப்படின்ட்டு துண்டு தொடச்சிட்டு இங்கேயே போட்டீங்க. காய் போடலான்னு காய் போட்டீங்களா? காய் போட்டு சூ கொதிக்குது.
கித்தனை வாங்குற அளவளவா வாங்க வேண்டியது.
தெரியல. இதெல்லாம் கம்மிம்மா, நீ தான் நிறைய வாங்கலான்னு சொன்ன. இது கொஞ்சம் போதும், அளவா போதுங்கிற. எல்லாம் நல்லா காய வச்சு புடச்சி எடுத்து வச்சுட்டா வருஷத்துக்கு வர்ற மாதிரி இதாகும்மா. இது வச்சிருக்குமா, நல்லா உடச்சி எடுத்து வச்சிடலாம்.
எத்தனை 2 வருஷம் 3 வருஷம் வரும்போது நீ வாங்க இதெல்லாம்.
2 வருஷம் இல்லைம்மா, ஒரு வருஷத்துக்கு வரும். கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு வரும். ஜீரகம் இதெல்லாமே. இது சீரகம்மா. சரி, காயிட்டுன்னு வைக்கலாம்.
இது என்னது வரமிளகாயா? இது என்னம்மா இது?
அது செடியில் பழுத்துச்சுமா. சரி கொஞ்சம் இருக்கட்டும்ன்ட்டு கொண்டு வந்து போய் காய வச்சுட்டு, அது நிறையா இருந்துச்சு. காய வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கிறதா. குருமிளகு எல்லாம் காஞ்சிச்சுன்னா அப்புறம் சாயந்தரம் எல்லாம் புடச்சி வச்சுக்கலாம்லம்மா.
ம் சரி சரி.
பத்து பத்து பெரிய தட்டாக வேணுமா?
மோரம் எடுத்துட்டு வந்து தரட்டா?
ஆ ஆ மோரம் எடுத்து வந்து இருமா, சாக்குமு ஒரு முறம் எடுத்துட்டு வந்துடுறேன். இருமா, மோரம் எடுத்துட்டு வரேன். மோரம் ஆமாம்மா, அது தட்டு சின்னதாக இருக்கா, நிறைய இருக்கிறதுனால
இது என்னம்மா போய் மரம் எடுத்துட்டு வந்துட்டியா? இதெல்லாம் வெயில்ல வச்சா ஒன்றும் ஆகாதா?
ஒன்றா வருமா. வெயிலில் வச்சு தான் எடுத்து வைக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
இது என்ன 4 வருஷத்துக்கு வரும்போ நீ வாங்குற மிளகா?
ஆமாம்மா, 4 வருஷத்துக்கெல்லாம் வராதும்மா. குருமிளகு வருஷம் கரெக்டாக வருமா. எல்லாம் காஞ்சி எல்லாம் புடச்சி எல்லாம் எடுத்து வச்சிடலாம். கடுகு போட்டுக்கலாமா? இது பாருமா, சீரகம் கலந்துருச்சு கொஞ்சம்.
எப்படி கலந்தது?
தெரியல, வாங்கிட்டு வரும்போது கலந்து
ஒன்றும் ஆகாதா?
ஒன்றும் ஆகாதும்மா. நல்லா புடச்சி எடுத்துருவேன் காயிட்டு.
மிளகா காய் போட்டுடலாமா?
இந்த மிளகாத்தூளெல்லாம் அரைக்க மாட்டியாம்மா?
நான் மிளகாத்தூளெல்லாம் அரைக்க மாட்டேம்மா. நல்லா ஆட்டி ஆட்டி அரைச்சி அரைச்சி வச்சு பழக்கம். எங்கள் அம்மா அப்படி மிளகாத்தூள் அரைச்சிருந்தா பழகிருப்பேன். எனக்கு அப்படி அரைச்சி பழக்கம் இல்லைம்மா. அதனால நல்லா வறுத்து கொடுப்பாங்க. எந்த குழம்புக்கா இருந்தாலும் ஆட்டிடுவேன், இல்லைன்னா அரைச்சிருவேம்மா. அதே வறுத்து வறுத்து எல்லாம் ஆட்டிதாம்மா குழம்பு வைப்பேன் சொன்னாங்க.
சரிம்மா.
பக்கத்தில் ஒரு அக்கா சொன்னாங்க, அந்த மாதிரி வறுத்து வச்சுக்கோங்க, வறுத்து அரைச்சி வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. இனிமேல் தான்மா அவங்க சொல்கிற மாதிரி சரி செஞ்சுக்கலாம்.
மா, இது என்ன பண்ணிட்டு இருக்கிற? டீ குடிக்கிறியாட்டு இருக்குது. என்னை விட்டுட்டே டீ குடிக்கிற?
ஆமாம், உனக்கு ஊற்றி வச்சிருக்குமாங்க.
சரிம்மா, நான் எடுத்துக்கிறேன்.
ஊற்றி வச்சு கூப்பிட்டேன், வேலை செஞ்சுட்டு இருந்தியா?
ம்.
சரின்னு சொல்லிட்டு சரி இப்போதான் கொஞ்ச நேரம் எல்லாம் காய் போட்டிருந்தேன்லம்மா, அதெல்லாம் புடச்சி எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் எல்லாம் வேலையை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு காஃபி போட்டு குடிச்சோம்மா.
கச்சாயம் சொல்கிறேன்னு.
சுடணுமா, எனக்கு வேற கையெல்லாம் வலிக்குது. நாளைக்கு சுட்டுத்தரேன். சரியாம்மா?
சரிம்மா, சரி.
நாளைக்கு நைட்டுக்கு டிஃபன் பண்ணணுமாண்ணா.
நைட்டுக்கு என்ன செய்யலான்ட்டு இருக்கிற?
யோசிக்கணும் என்ன செய்யாது.
சரி, கொஞ்ச நேரம் உட்காரு போய்.
அதாம்மா, சரி போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு காப்பி குடிமா ஊற்றி வச்சுட்டோம், நீ குடிமா.
சரிம்மா, சரி, நான் போய் காஃபி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு வரேன்.
சரி, முடிச்சுட்டு நான் போய் இன்னும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன்.
ம். இன்னும் என்ன வேலை இருக்குது?
இன்னும் ஒரு வேலை இல்லைம்மா. அப்போதான் எல்லாம் புடச்சி எடுத்து வச்சுட்டு காப்பி வச்சுட்டு சரி உன்னை கூப்பிட்டேன், சரி குடிக்கிறதுக்கு நீ குடிமா.
சரிம்மா, சரி. ம்.
குடிச்சிட்டு நானும்
ஜாலியாக உட்காந்து ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கிற.
ஜாலியா என்னம்மா, சும்மா அப்படியே கொஞ்சம் உடம்பு கைகள்லாம் இதாச்சுன்னா உட்காந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துக்கிறதாம்மா. நீ வேலை செய்யற உள்ள, சரி நான் தனியாக உட்காந்துக்கணும் அப்படியே உட்காந்துக்குமா.
சரிம்மா, சரி, பாய்.
பாய் பாய்டா, பாய். அடுத்த வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.